வணக்கம். முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் 8 தொகை நூல்களில் ஒன்றான குறுந்தொகை என்ற நூலிலிருந்து 145வது பாடலை விளக்கத்தோட பார்க்க போகிறோம். நாம் பார்க்க போகிற பாடல் நெய்தல் திணை சார்ந்த பாடல். அதாவது கடலும் கடல் சார்ந்த பகுதியும்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படிப்பட்ட நெய்தல் நிலம் சார்ந்த பாடல். இந்த பாடலை எழுதிய புலவர் கொல்லநலிசி என்ற பெயர் கொண்டவர். இந்த பாட்டு தலைவி பேசக்கூடிய வகையில், தன்னுடைய தோழிகட்ட பேசக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, தலைவியை விட்டுட்டு தலைவன் பொருள் தேடுவதற்காக பிரிஞ்சு போயிட்டான். அது எதற்காக அப்படின்னா, தலைவியை திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னா பொருள் தேடிட்டு வந்து தலைவியினுடைய பெற்றோருக்கு கொடுக்கணும். அதற்கப்புறம் தான் அவங்க திருமணம் பண்ணி வைப்பாங்க. இதற்காக தலைவன் பிரிஞ்சு போயிட்டான். அப்போ இந்த பிரிவை தலைவியால் தாங்கிக்கவே முடியலை. அப்போது தன்னுடைய துயரத்தை தன்னுடைய தோழிகட்ட அந்த தலைவியானவள் பகிர்ந்து கொள்ளக்கூடிய சூழல்ல இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. இந்த பாட்டு மொத்தமே 5 வரிகள் கொண்டது தான். பாட்டை பார்க்கலாம். உரைப்பதி அன்று இத்துறைகெழு சிறுகுடி காணலம் சேர்ப்பன் கொடுமை எற்றி ஆனா துயரமுடு வருந்தி பானால் துஞ்சாது உரைநரொடு உசாவா துயில்கண் மாக்களோடு நெட்டிரா உடைத்தே. அப்போது அந்த தலைவனுடைய பிரிவால் தலைவிக்கு உறக்கமே ஏற்படலை. அந்த இரவு நேரத்தில் கூட அந்த தூக்கம் அப்படிங்கிறது அவளுக்கு கொஞ்சம் கூட வரவே இல்லை. அப்படிப்பட்ட துயரத்தை எப்படி பதிவு செய்கிறா அப்படின்னு பார்த்தா, தன்னுடைய தோழிகிட்ட சொல்கிறா, கடற்கரை சோலை, அந்த கடலும் கடல் சார்ந்த பகுதியாக இருக்கக்கூடிய அந்த கடற்கரை சோலையுடைய இந்த கடற்கரை தான், இந்த கடற்கரை ஓரத்தில் தான் தலைவனுடைய ஊர் இருக்குது. அது வந்து ஒரு சிறு குடி, ஒரு சின்ன ஊர். அப்படிப்பட்ட ஊரில் தலைவனுடைய கொடுமையை எண்ணி, அந்த தலைவன் என்னை பிரிஞ்சு போயிட்டான், அதனால் என்னால் அந்த துயரத்தை தாங்கிக்க முடியல. அந்த பிரிவு துயரத்தோட நடு ராத்திரி கூட தூங்காமல் இருந்துகிட்ருக்கேன் நானே. எனக்கு தூக்கமே வரல. அந்த தலைவனுடைய பிரிவை நினச்சி நினச்சி, அவன் செய்த கொடுமை, என்னை பிரிஞ்சு போனான் இல்லையா, அந்த கொடுமையை நினச்சி நினச்சி நானே தூங்காமல் இருக்கிறேன். அப்படிப்பட்ட நேரத்தில் யாராவது வந்து நீ ஏன் தூங்கலை அப்படின்னு ஒரு ஆறுதல் கூட சொல்ல மாட்டேங்கிறாங்களே இல்லையா, நானே துயரத்தில் இருக்கிறேனே, என்னுடைய கஷ்டத்தை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம நீ ஏமா ஒன்றா தூங்காமல் இருக்கேன்னு கேட்குறத கூட ஒருத்தர் கூட இல்லையே. அப்படிப்பட்ட இந்த ஊர் மக்களோட நான் தங்கி இருக்கிறது எனக்கு தகுதியாகவே இல்லை இல்லையா. என்னுடைய கஷ்டம் என்னன்னு கேட்டு எனக்கு ஆறுதல் சொல்லுவதற்கு கூட இங்கே ஆட்கள் இல்லை. அதனால் இப்படிப்பட்ட ஊரில் நான் இனிமேல் இருக்கவே மாட்டேன். அப்போ நான் வாழ்வதற்கு தகுதியான ஊர் இது கிடையாது. உரைப்பதி அன்றி, உரைப்பதி, பதி என்றால் ஊர்னு அர்த்தம், உரைதல் என்றால் தங்குதல் அப்படின்னு அர்த்தம். அப்போ நான் தங்கி இருக்கிறதுக்கு தகுதியான ஊர் வந்து இது கிடையாது. எப்படி தலைவன் தன்னுடைய துயரை புரிஞ்சிக்காமல் போயிட்டானோ, அதே மாதிரி இந்த ஊரும் நான் தூங்குறத கூட நான் தூங்காமல் இருக்கிறேனே, அந்த துயரத்தை புரிஞ்சுக்காம கண்டுக்காமல் அவங்க எல்லாருமே தூங்கிட்டு இருக்காங்களே, அப்போ இப்படிப்பட்ட ஊரில் நான் தங்காமல் இருக்கிறதே பெருசு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அப்போது இந்த துயரத்தை தோழிகிட்ட பகிர்ந்துக்கிறா. அப்போது இதை கேட்ட தோழி எப்படியாவது அந்த தலைவன் வருவதற்கு, தலைவன் எங்கே போயிருந்தாலும் சீக்கிரமாக வரணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஏற்பாடுகளை அவள் செய்வாள் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையின் காரணமாக கூட அந்த தலைவிகிட்ட அந்த தலைவியானவள் தோழிகிட்ட பேசியிருக்கலாம் இல்லையா? அப்போ தலைவனுடைய பிரிவை தாங்கிக்க முடியாமல் தான் இப்படியெல்லாம் புலம்புறா. அப்போ இந்த துயரத்துக்கு ஒரு முடிவு கட்டணும்னு அந்த தோழியானவள் தலைவனை கண்டுபிடிச்சு சீக்கிரமாக வாப்பா, தலைவி வந்து உன்னுடைய பிரிவு துயரை தாங்கிக்காம புலம்பிக் கொண்டிருக்கிறாள் அப்படிங்கிற அந்த கருத்தை அவங்ககிட்ட சொல்லுவான்னு எதிர்பார்த்து கூட சொல்லியிருக்கலாம். ஒருவேளை தோழியும் அந்த தலைவி தூங்காமல் இருக்கிறத கண்டுக்காமல் இருந்தனால கூட அந்த பாட்டு வந்திருக்கலாம். ஏன்னா அந்த பிரிவு துயரை அனுபவிக்கக்கூடியவள் தலைவி மாத்திரம் தானே. அப்போ அவள் என்ன நினைக்கிறான்னா, தலைவனுடைய பிரிவே பெருந்துயரம், அதே நேரத்தில் இரவு நேரத்தில் தூக்கமும் வரல. அப்போ யாராவது ஒருத்தர் வந்து ஏன் உனக்கு தூக்கம் வரல அப்படின்னு சொல்லி கேட்டு ஆறுதலாக ஒரு ரெண்டு ஒரு வார்த்தை பேசினாலாவது இங்கே தங்கி இருக்கலாம். அப்போ அதற்கான ஒரு சூழலும் இல்லை. அப்படிப்பட்ட ஊரில் நான் எதற்காக தங்கியிருக்கணும்? அப்போது இது வந்து நான் தங்கியிருப்பதற்கு தகுதியான ஒரு ஊரே கிடையாது அப்படிங்கிற அந்த அர்த்தத்தில் அந்த தலைவியானவள் தன்னுடைய தோழிகட்ட சொல்லக்கூடிய வகையில் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. அதான் பாருங்களேன், அந்த நெட்டிரா உடைத்தே, அதாவது இரவு அப்படிங்கிறது ஒரு நீண்டதாக இருக்கிறது. அப்போ தலைவனுடைய பிரிவுனால அந்த இரவானது அவளுக்கு கழியவே மாட்டேங்குது, போகவே மாட்டேங்குது. அப்போ அப்படிப்பட்ட தன்னுடைய துயர் நிலையை அந்த தலைவியானவள் அந்த தோழிகட்ட பதிவு பண்ணுறா. அதுவும் அந்த மக்கள் என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, மாக்கள் அப்படின்னு சொல்கிறா. ஏன்னா எதனால் அப்படி சொல்கிறான்னா, தன்னுடைய துயரத்தை அவங்க யாருமே புரிஞ்சுக்கல இல்லையா? அதனால் அவங்க வந்து அறிவற்ற மக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. மிக்க நன்றி.